துபாயிலிருந்து இலங்கை தொழிலதிபர்களுக்கு தொலைபேசி அழைப்புகள் மேற்கொண்டு மிரட்டி கப்பம் வசூலிக்கும் மோசடியில் ஈடுபட்ட நபர் தொடர்பாக இலங்கை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் நுகேகொடை குற்ற விசாரணை பிரிவினர் விசாரணைகளினை ஆரம்பித்துள்ளனர். குறித்த மோசடியுடன் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபர் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு வெளிநாடு சென்ற முப்பத்தி இரண்டு வயதுடைய நபர் என்பது தெரியவந்துள்ளது. துபாயில் உள்ள குற்றவாளிகள் இலங்கையில் இருக்கும் சிலரை பயன்படுத்தி தொலைபேசி எண்களூடாகவும் நவீன முறைகளை பயன்படுத்தியும் மோசடிகளை மேற்கொண்டுள்ளனர். கப்பம் கோரல் சம்பவங்களுடன் தொடர்புடைய நபர்களின் தொலைபேசி எண்களை பயன்படுத்தி மிரட்டல் அழைப்புகள் விடுக்கப்பட்டுள்ளன. மேலும் தங்கள் அழைப்புகள் ஒரு தொலைபேசி நிறுவனத்திலிருந்து வருவதாக மக்கள் நம்புவதற்காக தொழில்நுட்ப உபகரணங்களை பயன்படுத்தியுள்ளமை விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மோசடியான முறையில் சீட்டிழுப்பு மூலம் பரிசு வென்றுள்ளீர்கள் என்று கூறி பரிசை பெற்றுக் கொள்வதற்காக அனுப்பப்படும் எண்ணை பகிருமாறு கோரியுள்ளனர். பின்னர் அந்த எண்ணை பயன்படுத்தி தொடர்புடைய தொலைபேசி எண்ணின் தகவல்களை களவாடி அதற்குரிய நபரிடம் கப்பம் வசூலித்துள்ளனர். இந்த மோசடியில் அதிகம் பயன்படுத்தப்பட்டு வந்த நான்கு தொலைபேசி எண்கள் போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். அந்த வகையில் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு ஒன்று மூன்று இரண்டு ஆறு எட்டு ஐந்து என்ற தொலைபேசி எண்ணும் மற்றும் பூஜ்ஜியம் ஏழு நான்கு ஒன்று நான்கு ஒன்பது ஏழு ஐந்து ஐந்து நான்கு இத்தகைய எண்களிலிருந்து அழைப்புகள் வந்தால் உடனடியாக அருகிலுள்ள போலீஸ் நிலையத்துக்கு தகவல் தெரிவிக்குமாறு பொதுமக்களிடம் போலீசார் கோரியுள்ளனர்.